அனைவருக்கும் புதுவை யுகபாரதியின் அன்பு வணக்கம். நண்பர்கள் தோட்டம் திங்கட்கிழமை தோறும் நிகழ்த்துகின்ற இணைய வழி இலக்கியம் 20ஆம் நிகழ்வில் சிறுகதை படித்தல் என்னும் நிகழ்வில் நான் ஒரு கதை சொல்லியாக உங்கள் முன் நிற்கின்றேன். என்னுடைய கதையின் தலைப்பு துரைசாமி. அது ஒரு முருகன் கோவில் தோட்டம். அங்கே நண்பர்கள் இருவர் உணர்ச்சி மேலிட ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு பிரிக்கின்றார்கள். அப்போது அங்கே துரைசாமி வருகிறார், துரைசாமி வருகிறார் என்று பரபரப்பாக பேசிக்கொள்கிறார்கள். எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் நண்பர்கள் இருவரும் தனித்தனியே வேகமாக போகிறார்கள். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை படைத்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் திருடன், கடவுளை கும்பிடுபவன் காட்டு மிராண்டி என்று சினத்துடன் சொல்லிக்கொண்டு வேகமாக வீட்டுக்குள் நுழைந்தான் ராமச்சந்திரன். அவன் கண்கள் சிவப்பேறி இருந்தன. சினப்பட்டதால் இருக்கலாம், அழுததாலும் இருக்கலாம். நுழைந்த வேகத்தில் அங்கிருந்த ஏனத்தில் அவன் கால் இடற டன் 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 என்று உருண்டு போன அந்த ஏனம் முற்றத்தில் நீர் தெளித்து கடைசியாக இருக்கின்ற நீரை விசிறி அடிப்பது போல் விசிறி அடித்தது. பின் தெருக்குழாயில் வீணாக நீர் சொட்டுவது போல் நீரை சொட்டிக்கொண்டே அசைந்து ஒரு வழியாக நின்றது. வழியில் ஏனத்தை வச்சது யாரு என்று அவன் கத்த, அதே நேரத்தில் அம்மா அப்பா தண்ணியை கொட்டிட்டாரு என்று அவனுடைய மகள் மைதிலி ராமச்சந்திரன் கத்த, என்னாச்சு என்ற வரை மனைவி ஜானகி ராமச்சந்திரன் சமையல் கட்டிலிருந்து வெளியில் வந்தாள். இந்த மூன்று நிகழ்வுகளும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்தன. சற்று நேரம் அமைதியின் ஆட்சி அங்கே. கூடத்தில் அவனும் சமையல் கட்டு வாசலில் அவளும் உள் அறையின் வாசலில் அவன் மகளும் ஒரே நேர்கோட்டில் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவன் ஏதோ சொல்ல வாயெடுத்தான். அதற்கு முன், நல்ல வேலை இப்பதான் காய்கறிகளை நறுக்கிட்டு அருவாமனைய உள்ளே எடுத்துட்டு போய் வச்சேன், இல்லைன்னா எந்நேரம் உங்க காலு நினைக்கவே அச்சமா இருக்கு, கடவுள் தான் உங்களை காப்பாற்றி இருக்கா என்றாள் ஜானகி. மீண்டும் அவன் ஏதோ சொல்ல வாயெடுக்க, ஆமாம்ப்பா நல்ல வேலை, நான் கூட வீட்டு பாடம் முடிச்சு என்னோட புத்தக பைய உள்ளே கொண்டு போய் இப்பதான் வச்சேன், இல்லைன்னா எல்லாம் நனைஞ்சு வீணா போயிருக்கும் என்றாள் மகள். கடவுளாவது கடவுளாவது ஒன்றும் இல்லை, மண்ணாங்கட்டி, இனிமேல் யாரும் கடவுள் சாமி தெய்வம் அது இதுன்னு யாரும் பேசக்கூடாது, மூச்சு விடக்கூடாது என்று சினத்தில் கத்தினான் அவன். சாமி சிலை, சாமி படம், தெய்வம்னு சொல்கிற எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி வெளியே எறிய போகிறேன் என்று சொல்லிக்கொண்டே பூசை அறைக்கு முன் போய் நின்றான். பூசை அறை என்பது சுவரில் 4 அடுக்குகளை கொண்ட அலமாரி. அதுதான் அந்த வீட்டின் பூசை அறை. அதன் உள்ளே தான் முருகர், பிள்ளையார், பார்வதியுடன் சிவபெருமான், திருப்பதி ஏழுமலை, மாரியம்மன், குலதெய்வம் நடராசர் இன்னும் ஏராளமான தெய்வங்கள் வாழ்ந்து வந்தன. அவர்களுடன் மாதாவும் வசித்தார்.
ஆமாங்க, சாமி தெய்வம் கடவுள் அது இதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாம் பொய், ஏமாத்து, தூக்கி எறிங்க. என்னாலும் இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைல வீட்டு கழுவி சாமி படங்கள்லாம் தொடச்சி விளக்கு தட்டுங்களை விளக்கி பூ வச்சு பொட்டு வச்சு அப்பப்பப்பா ரொம்ப கடினம், ஒன்றுமே முடியல. முதல்ல எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, இதோ அது இதையும் அதோடு சேர்த்துக்கோங்க என்றவாறு உள்ளே போய் இரண்டு படங்களையும் கொண்டு வந்தாள். அப்பா இதையும் தூக்கி போடுங்கப்பா என்று சொல்லிக்கொண்டே மகளும் இரண்டு படங்களை தூக்கி வந்தாள். சாமி சாமின்னு அம்மா ரொம்ப படுத்துறாப்பா, சாமி சாமின்னு அம்மா ரொம்ப படுத்துறாப்பா. ஆமாப்பா, தீபாவளி பொங்கல் நாள்களில் படைச்சிட்டு தான் சாப்பிடணும் சொல்லிட்டு சாப்பிட விட மாட்டாப்பா. தெரியாமல் எடுத்து சாப்பிட்டா சாமி கண்ணை குத்திரும், உடம்புலாம் மறு வந்துடும், அது என்ன சொல்லிட்டு சொல்கிறாப்பா, அச்சம் ஊட்டுறாப்பா. அது மட்டுமா, திருநீறு வையி பொட்டு வையி அப்படின்னு அம்மா நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காப்பா. பொட்டு வச்சதால நெத்தியில கருப்பாக இருக்குது, அதை மறைக்க ஒட்டு பொட்டு வைக்கிறான்ப்பா. அதனால சாமிங்க எல்லாத்தையும் தூக்கி வெளில போடுங்கப்பா என்றாள் மகள். மனைவியும் மகளும் நமக்கு சாதகமாக பேசுகிறாங்களே என்று ஒரு கணம் சிந்தித்த அவன் முதலில் மனைவி கொடுத்த படத்தை பார்த்தான். முதல் படம் அவனுடைய அத்தை மாமா படம். அதை பார்த்தவுடன் என்ன இது என்பது போல் அவளை ஏறிட்டு பார்த்தான். அதை புரிந்து கொண்ட அவள், நீங்க தானே சொல்லுவீங்க எங்கள் அப்பா அம்மா சின்ன வயசுல செத்து போயிட்டாங்க, என்னை வளர்த்து ஆளாக்கி கல்யாணம் பண்ணி வச்சது எல்லாம் அத்தையும் மாமாவும் தான், அதான் எங்கள் அப்பா அம்மா, அவங்க எனக்கு தெய்வம்னு நீங்கள் தானே சொல்லுவீங்க, தெய்வம்னு சொல்கிற எதுவும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க என்றாள். அவனுக்கு அவளின் மனசு மெல்ல மெல்ல புரிய தொடங்கியது. அந்த புரிதலோடு அவள் கொடுத்த இரண்டாவது படத்தை பார்த்தான். அது அவனோட அப்பா அம்மா. இந்த முறை அதிக சினத்துடன் அவளை முறைத்து பார்த்தான். அதற்கு, இவங்களும் தெய்வம் தாங்க, நீங்க தாங்க சொல்லுவீங்க பெற்றவங்க தான் உண்மையான தெய்வம் கடவுளுங்க, அதான் இதையும் போடுவீங்கன்னு கொடுத்தேன் என்று சொன்னவள் 10 அடி தள்ளி நின்றாள். ஏய் மைதிலி, அந்த படத்தை அப்பாட்ட கொடுத்துட்டு நீ போய் வாசல்ல நில்லு, அப்பா ஒன்று ஒன்றா தூக்கி போடுவாரு, அதை நான் பிரித்து உங்ககிட்ட தூக்கி போடுவேன், அதை நீ பிடிச்சி வெளியில் இருக்க மக்கிற குப்பை மக்காத குப்பை என்னை தனித்தனியாக போடணும், புரியுதா என்றாள் சானகி. அம்மா சொன்னபடி மைதிலி படங்களை அப்பாவிடம் கொடுத்தாள். ஏற்கனவே மனைவி கொடுத்த படங்களை பார்த்து சற்று குழம்பி இருந்த அவன் மகள் கொடுத்த படங்களை பார்த்தான். முதல் படத்தில் அவனும் சானகியும் இருந்தார்கள். இரண்டாவது படத்தில் மகள் மைதிலி இருந்தாள். புரியாமல் மகளை பார்த்தான் அவன். ஆமாப்பா, அன்னையும் பிதாவும் முன்னோடி தெய்வம்னு பள்ளிக்கூடத்தை சொல்லி கொடுத்துருக்காங்க, தெய்வமும் குழந்தையும் ஒண்ணுன்னு நீங்க சொல்லி கொடுத்துருக்கீங்க, அதான் இதையும் எடுத்து கொடுத்தேன், தெய்வம்ங்கிறது எதுவுமே வேணாம், எல்லாத்தையும் தூக்கி போடுங்கப்பா என்றாள் மகள். பின் அம்மா சொன்னது போல ஓடி வாசலில் நின்றாள். என்ன நடக்குது என்று உணர முடியாத அவன் சினத்துடனும் ஒருவித தவிப்புடனும் பூசை அறையின் முன் போய் நின்றான்.
எங்க முதல்ல முழுமுத கடவுளாகிய பிள்ளையாரை தூக்கி போடுங்க, அப்புறமா முருகர், சிவன், பெருமாள் எங்க ஒவ்வொன்றா தூக்கி போடுங்க என்றவாறு அவன் தூக்கி போடுவதை பிரித்து மகளின் கொடுக்க தயாராக இருந்தாள் சானகி. மகளும் மட்டைப்பந்து போட்டியில் பந்தை பிரிக்க தயாராக இருக்கும் கள வீரரைப் போல நின்றாள். என்ன செய்வதென்று புரியாத அவன் கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்லிக்கொண்டு அங்கிருந்த பெரிய மெத்து மெத்து சாய்வு அமர் மேசையில் பொத்தென உட்கார்ந்தான். அவனுடைய மனைவியும் மகளும் பதற்றத்துடன் அவனை நோக்கி வந்தனர். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று சொல்லிக்கொண்டே கதவை தட்டினான் ராமசாமி. அவன் மனைவி முனியம்மாள் கதவை திறந்தாள். அப்போதும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று அவன் வாய் முணுமுணுத்துக் கொண்டிருந்தது. அதை கண்ட அவள் அவனை வியப்புடன் பார்த்தாள். வீட்டுக்குள் நுழைந்தவன் தான் போட்டிருந்த கருப்பு சட்டை கழற்றி வீசி எறிந்தான். இது என்னங்க, நீங்கள் எப்படி என்று கேட்டாள் முனியம்மாள். ஆமா, இனிமே எல்லாம் கடவுள் தான், அவன் இன்று ஓரங்கும் அசையாது, எல்லாம் அவன் செயல். ஓம் நமச்சிவாய என்றவர் நூலக அறைக்கு சென்றான். கூடம், அறை, சமையல் கட்டு எல்லாம் ஒன்றாக இருந்த அந்த வீட்டின் கதவில்லாத சுவர் அலமாரி தான் அவங்களுடைய நூலக அறை. அதில் முழுவதும் புத்தகங்கள், அனைத்தும் பகுத்தறிவு பெட்டகங்கள். இனிமே இந்த புத்தகங்களுக்கெல்லாம் வேலையே இல்லை, தேவையும் இல்லை. எல்லாத்தையும் தூக்கி பழைய தாள் வாங்குறவன்கிட்ட போட போறேன். முதல்ல இந்த ராமசாமி படத்தை எடுத்துட்டு வா, எல்லாத்துக்கும் அவர் தான் காரணம், அவர் படத்தை முதல்ல தூக்கி தூக்கி எறியணும், அப்புறம்தான் மற்றதெல்லாம் என்றவன் கருப்பு என்ற அடையாளமே இருக்கக்கூடாது, கருப்பாக இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி போடு, இனிமே எல்லாம் காவியாக தான் இருக்கணும் என்றான். நூலக அறையின் அருகில் சென்றவன் அவன் மனைவி அங்கே மூலையில் மாட்டப்பட்டிருந்த படங்களை கழற்றி எடுத்து அவனிடம் கொடுத்தாள். அவன் அப்படங்களை பார்த்தான். சினம் தலைக்கேற அவளை முறைத்தான். ஒரு படம் அவங்களுடைய தாத்தா ராமசாமியின் படம், இன்னொரு படம் அவங்களுடைய படம், அவன் பெயரும் ராமசாமி. என்ன இது என்பது போல் அவளை மீண்டும் முறைத்தான். நீங்க தானே ராமசாமி படத்தை எடுத்து வர சொன்னீங்க, எனக்கு தெரிஞ்ச ராமசாமிங்க ரெண்டு பேர், ஒன்று உங்க தாத்தா, இன்னொன்று நீங்க. அதான் ராமசாமிங்க படமே இருக்கக்கூடாது, தூக்கி போடுங்க. அது மட்டும் இல்லை, இந்த நூலகத்தில் புத்தகம் எதுவுமே இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக முருகர், பிள்ளையார், சிவன், பெருமாள், மாரியம்மன், குலதெய்வம், இயேசு, மாதா, அல்லா எல்லா படங்களையும் சிலைகளையும் வாங்கி வந்து வைக்கணும். அப்போவாவது நம்ம தரித்திரம் திரும்பன்னு பார்ப்போங்க என்றாள். அப்போது அவங்களுடைய மகன் தமிழ் உலகன், அப்பா பாப்பா கூட உங்களை போல கருப்பாக இருக்காப்பா, அவளை எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலப்பா, கருப்பா அசிங்கமாக இருக்காப்பா, அவளையும் தூக்கி போடுங்கப்பா என்று சொல்லிக்கொண்டு அவங்க அருகில் வந்தான். அங்கே அழகான 6 மாத குழந்தை துணித்திட்டில் கால்களை உதைத்து கொண்டு உதட்டை சுவைத்து கொண்டிருந்தாள். ஆமாங்க, தீபாவளி, பொங்கல் எந்த விழாவும் கொண்டாட முடியல, ஏன் வெள்ளிக்கிழமை கூட படைக்க முடியல. படைச்சு மங்களகரமாக இருந்தால் அந்த கடவுள் நிறைய கொடுப்பாரு. நகராட்சி பள்ளியில் படிக்கிற நம்ம பையன் ஆங்கில பள்ளியில் படிக்க வைப்பார். நீங்களும் போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் அது இதுன்னு ஊர் சுத்தாமல் ஒழுங்காக ஏதோ ஒரு வேலைக்கு போய் 4 காசு சம்பாதிக்க வழி பண்ணுவார். அந்த பழனி மலையை முருகன் அருள் பாலிப்பா கண்டிப்பாக. ஆமாங்க, ஆமாம்ப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி சாமி கும்பிடலாம்ப்பா. ஆமாம்ப்பா, நீங்கள் சொல்கிற மாதிரி சாமி கும்பிடலாம்ப்பா. அப்போ தான் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவீங்க. அங்கே சுண்டல், மல்லாட்டை, முந்திரி பருப்பு போட்ட புளிசோறு, பொங்கல் எல்லாம் கொடுப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னு போனால் திருநூறு பூசுவாங்க. மருத்துவர்கிட்ட போய் ஊசி போட்டுக்குவாங்க பாருங்க. சாமி படங்களை வைக்கலாம்ப்பா, வாங்கிவாங்கப்பா என்றாள் மகள். இதையெல்லாம் கேட்ட ராமசாமி அந்த நூலக அறையின் கீழ் வெறும் தரையில் அமர்ந்தான். அவனுடைய உதடுகள் கடவுள் இருக்கிறார், கடவுள் தான் எல்லாம், அவன் இன்று ஓரமும் அசையாது, ஓம் நமச்சிவாய் என்று முணுமுணுத்துக் கொண்டிருந்தன. கண்கள் நீர் பெருகிக் கொண்டிருந்தன. கணவன் மனக்குழப்பத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்டாள் சானகி. அவன் அருகில் சென்றாள். மெத்திருக்கையில் அவன் அருகில் அமர்ந்தாள். அவனை மடியில் சாய்த்தாள். மகளும் ஓடி வந்து அம்மாவின் மடியில் படுத்துக் கொண்டாள். சிறிது நேரம் அமைதியின் ஆட்சி அங்கே பதவியேற்றது. ஆனால் சுவரில் மாட்டப்பட்டிருந்த மணிப்பொறி டிக் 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 என எதிர்கட்சி போல் அமைதிக்கு எதிராக எதிர்ப்பொலி எழுப்பிக் கொண்டே இருந்தது. அப்போது ராமச்சந்திரன் மனத்தில் உறுத்தி கொண்டிருந்த உண்மையை பேசத் தொடங்கினான். ராமசாமி ரொம்ப நல்லவன், பொய் பேசாதவன், ரொம்ப நேர்மையானவன், அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதவன். ஆனால் அவனுக்கு தான் எத்தனை எத்தனை துன்பங்கள் தெரியுமா? அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு அல்லல் ஒரு கொடிய வறுமை, வாடகை வீடு, போதா குறைக்கு போன வாரம் அவங்க அம்மா கொரோனா தொற்று நோயின் கோர பசிக்கு மாண்டு போனார். அப்படி என்ன பார்த்துக்கோங்க. நல்லவங்களுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? அவன் சொல்லதான் சரி. கடவுள் இருந்தா இது போல நடக்குமா? கடவுள் இல்லை, நடக்கவே நடக்காது. கடவுள் இல்லை, இல்லவே இல்லை. நம்ம வீட்டுக்கு மூணாவது வீட்டில் இருக்கிற காவல் ஆய்வாளர் 3 மாடி வீடு கட்டியிருக்கிறார். வீட்டில் குளிரூட்டி, துணிப்பொறி, குளிர்பெட்டி என ஏராளமான ஏந்துகள் உண்டு. 2-3 வீடு கட்டி வாடகைக்கும் விட்டுருக்காராம். அப்போது இடைமறித்து, அது மட்டும் இல்லைங்க, அவருக்கு 2 பொண்டாட்டிக்கலாம் என்று தனக்கு தெரிந்த கமுக்கத்தை அவனிடம் சொன்னாள் சானகி. அவன் தொடர்ந்தான். ரொம்ப கெட்டவன், ஊரா சொத்துக்கு ஆசைப்படுறவன், கைவிட்டு ஊழல் என திருட்டுத்தனம் செய்பவன். ஆனால் அவன் ரொம்ப நல்லா இருக்கான் பாத்தியா? கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை. நாம் கடவுளை கும்பிடுறது ரொம்ப தப்பு. இல்லாதவன் எப்படி கும்பிடுறது? அதனால்தான் சாமி, தெய்வம், கடவுள் எல்லாத்தையும் தூக்கி எறிய சொல்கிறான் என்றான் கணவன். தன் கணவன் மனத்தளவில் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதை உணர்ந்து கொண்ட சானகி, உங்கள் நண்பர் பசி, பட்டினி, நோயின் ஒரு ஏழையா பெருந்துன்பத்தில் இருப்பதற்கும் ஏமாற்றுக்காரங்க, நேர்மையற்றவங்க செல்வ செழிப்போடு இருக்கிறதுக்கும் கடவுளுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. கடவுள் என்பது ஒரு கோட்பாடு, அவ்வளவுதான். நல்லா வாழ்வதற்கான ஒரு வழி. அடுத்தவங்களுக்கு முடிந்தால் உதவி செய்கிறதுக்கும், இல்லை எனில் அவர்களுக்கு எந்தவித கெடுதலும் செய்யாமல் இருப்பதற்குமான ஒரு நெறிமுறை, அவ்வளவுதான் கடவுள். கடவுள்னா கூரையை பிச்சு கொண்டு கொடுப்பாருன்னு கொடுப்பாரு, வேண்டிக் கொண்டா போதும், கேட்டது எல்லாம் கொடுப்பாரு என்பதெல்லாம் வெறும் நம்பிக்கை, அவ்வளோதான். அப்போ ஏன் சிலை படம் வச்சு கும்பிடுன்னு கேட்குறீங்களா? அப்போ அப்போ ஏன் சில படம் வச்சு கும்பிடுறோம்னு கேட்குறீங்களா? நம்ம அப்பா அம்மாவை படமாக வச்சு கும்பிடுறோம். ஆண்டுக்கு ஒரு முறை அவங்கள நினைச்சு படைச்சிட்டு சாப்பிட்றோம். சில பேர் அவங்க அப்பா அம்மாவுக்கு செலவச்சு கும்பிடுறாங்க. அது போல தான் இந்த முருகர், பிள்ளையார், சிவபெருமான், திருப்பதி ஏழுமலையான் போன்ற தெய்வங்கள் எல்லாம் இவங்க ஏன் நம்மளோட முன்னோர்களாக இருக்கக்கூடாது? நம்ம அம்மா அப்பாவை கும்பிடுறது போல கடவுளாக நோக்கப்படுற இவங்கள கும்பிடுறோம், அவ்வளவுதான். அடுத்து கோயிலுக்கு ஏன் போகணும்னு அடுத்து ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, ஏன் உங்களையும் பாப்பாவையும் தவிர வேற யாரும் இல்லை, நான் எங்கே போவேன்? எங்கே நீங்களாவது உங்கள் அண்ணன் வீட்டுக்கு தம்பி வீட்டுக்கு போய் வருவீங்க. எனக்கு ஒரு துன்பம் வந்துட்டா நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? அதுக்கு தான் கோயிலுக்கு போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, தீபாவளி, பொங்கல் போன்ற விழா நாள்களில் அம்மா வீட்டுக்கோ சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போகிறது போல் கோயிலுக்கு போயிட்டு சாமியாக இருக்கிற சொந்தங்களோட மனம் விட்டு பேசிட்டு அங்கே கொடுக்குற பொங்கல் சுண்டல் போன்ற வாங்கி தின்னுட்டு திருநீறு பூசிட்டு வந்துடுறோம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. யாருமே இல்லாதவங்களுக்கு எல்லாமாக இருக்கிற, யாருமே இல்லாதவங்களுக்கு எல்லாமாக இல்லாமல் இருக்கின்ற கடவுள் ஒரு நம்பிக்கை கோட்பாடு, அவ்வளவுதான். கடவுள் வாழ்கின்ற தெய்வம், கடவுள் வாழ்கின்ற கோவில் இல்லாதவர்களுக்கு அம்மா வீடு போல, சொந்தக்காரங்க வீடு போல, அவ்வளவுதான். யாருமே இல்லாதவங்களுக்கு எல்லாமாக இல்லாமல் இருக்கின்ற கடவுள் ஒரு நம்பிக்கை கோட்பாடு. கடவுள் வாழ்கின்ற கோயில் இல்லாதவங்களுக்கு அம்மா வீடு போல, சொந்தக்காரங்க வீடு போல, அவ்வளவுதான். இது தெரியாம கடவுள் ஒருவரை ஏழையாகவும் இன்னொருவரை பணக்காரராகவும் ஒருத்தங்க நல்லவனாகவும் இன்னொருத்தங்க கெட்டவனாகவும் வச்சிருக்காருன்னு நினைக்கிறது முட்டாள்தனம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஆட்சி செய்யற ஆளுமைகள் தான். அவங்க ஒழுங்கா ஆட்சி செஞ்சா எல்லாம் ஒழுங்கா இருக்கும். அவங்கள தூக்கி போடுங்க, புதுசா நமக்கான உங்களை ஆட்சியில் அமர்த்துங்க. அதை விட்டுட்டு வெறும் சிலையையும் படத்தையும் தூக்கி போட போறோம்னு சொல்லுது எவ்வளவு முட்டாள்தனமாக இல்லையா என்றால். அதற்குள் அந்த குழந்தை மடியிலேயே தூங்கி விட்டிருந்தாள். அவன் அவள் வாயையே பார்த்து கொண்டிருந்தான். எங்கங்க அப்படி பார்க்குறீங்க அவள் கேட்டாள். அசந்து போய் பார்த்து கொண்டிருந்த அவன், ஜானு நீயா பேசுறது? உனக்கு இப்படிலாம் பேச தெரியுமா என்று கேட்டான். ஏங்க நான் எங்கே பேசுறேன்? தொலைக்காட்சியில் அருள்மொழி அக்கா, பர்வீன் சுல்தானா, வழக்கறிஞர் சுமதி, மருத்துவர் சுதா சேஷையா அவங்கெல்லாம் பேசுறதை கேட்கும்போது நம்மளால் இப்படிலாம் பேச முடியுமா நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ பேசுவேன்னு இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னங்க நான் நல்லா பேசுகிறேனா என்று கண்களை அகல விரித்து கொண்டு கேட்டாள். அடே அப்பா, கடவுள் ஒரு கோட்பாடு, இல்லாதவங்களுக்கு எல்லாமாகவும் இல்லாமல் இருக்கிற நம்பிக்கை கோட்பாடு, அது ஒரு வாழ்க்கையின் வழிமுறை. அப்பப்பா எவ்வளோ பெரிய செய்தியை ரொம்ப எளிமையாக சொல்லிட்டேன் என்று வியந்து சொன்னான். என்னை ரொம்ப புகழாதீங்க, எனக்கு வெக்கமாக இருக்குது என்றவள் மடியில் தூங்கிய மகளை தோளில் போட்டுக்கொண்டு அறைக்குள் சென்றாள். ராமசாமியின் வீடு அமைதி சூழ்ந்து குழந்தைகள் இல்லாத வீடு போல கம்மென்று இருந்தது. வெறுந்தரையில் உட்கார்ந்தது கணவன் அருகே முனியம்மாள் சென்று அமர்ந்தாள். அவளுடைய மகன் குழந்தை அருகே சென்று கிளுகிழப்பி ஆட்டி ஆட்டி விளையாடத் தொடங்கினான். முனியம்மா கணவனின் தலையை கைகளால் கோதியவாறு, உங்கள் நண்பர் சொன்னாருன்னு சொல்கிறீங்க, நான் சாமியை இடைவிடாது கும்பிட்டு வர்றதுனால நல்லா இருக்கேன், சாமி எனக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு, நீ சாமி இல்லைன்னு கருப்பு சட்டை போட்டு சுற்றிட்டு திரியிற, அதனால தான் உனக்கு ரொம்ப துன்பத்தை கொடுக்குறாரு, நீயே சாமி கும்பிட்டா உன்னோட எல்லா துன்பமும் தீர்ந்து போய் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும்னு உங்கள் நண்பர் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்க. சரிதான், அப்படித்தானே? சரி, நம்மக்கிட்ட எத்தனையோ பழக்கம் இருக்குது, இதையும் ஒரு பழக்கமாக சேர்த்துக்குவோம், நாளையில நம்மளும் சாமி கும்பிடுவோம், சரியா? ஆனால் ஒன்றுங்க, நமக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கும், எல்லாரையும் போல சாப்பிட்றோம், தூங்குறோம், அரிமா போல ஒரு பையன், அழகான ஒரு பெண் குழந்தை, இதுதாங்க சொத்து, இதை விட வேற என்னங்க வேணும்? தெரு நடுவில் ஒரு பிள்ளையார் கோயில் இடைஞ்சலாக இருக்குங்க, அதை அகற்ற போராட்டம் நடத்தி இடிக்க சொன்னீங்க, அதனால கடவுள் உங்கள் வீட்டை இடிச்சாரா? இல்லாத வீட்டை எப்படி இருப்பாருன்னு கேட்குறீங்களா? வாடகை வீடுனாலும் நம்ம இருக்கிற வரைக்கும் இது நம்ம வீடு தாங்க. முந்தா நாள் பெஞ்ச மழையில் இடி விழுந்து 10 மாடி அடுக்குமாடி கட்டடம் எரிஞ்சு விழுந்துச்சு தெரியுமா? அந்த கட்டடத்து சொந்தக்காரர் மிகப்பெரிய ஆன்மீக அன்பராம், நிறைய கோயிலும் கட்டிருக்காராம். அன்னதானம், கோயில் குடமுழுக்கு, கோயிலில் போய் நின்னா போதும் அள்ளி அள்ளி தருவாராம். அவருக்கு சொந்தமானது தான் அந்த கட்டடம். கோயில் எரிச்சது நீங்க, உங்க வீட்டை விட்டுட்டு அந்த ஆன்மீக அன்பர் வீட்டை ஏன் எரிக்கணும்? அடா அதை விடுங்க. இன்னைக்கு எல்லாத்தையும் கொன்று போட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கொரோனா தொற்று நோயை உருவாக்கி அனுப்பியது சீனாக்காரன் தானே, அமெரிக்காரன் சொல்கிறான். அமெரிக்காவில் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவை கும்பிடுறவங்க தான். கொரோனா தொற்று கண்டுபிடிச்சி அனுப்பிய சீனாக்காரங்களை தானே அதிக அளவில் கொல்லணும். அதை விட்டுட்டு அமெரிக்க மக்களை கோடிக்கணக்கில் நோயில சிக்க வச்சு பல லட்சம் பேர் கொன்னது யாரு, கடவுளா? அட இதையும் விடுங்க. நம்ம நாட்டுல பல பத்தாண்டுகளா கட்ட முடியாம அந்த ராம கோயிலில் கட்ட அடிக்கல் நாட்டாச்சு, கட்டுமான பணிகளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு, பூசையும் நடக்குது. ராமர் ஆட்சி நடத்துகிறதா சொல்ற நம்ம நாட்டில் இது வரைக்கும் 70 லட்சம் பேரை நோயில சிக்க வச்சு 1 லட்சத்துக்கு மேலான மக்களை கொன்னது யாரு, கடவுளா? இது எல்லாத்தையும் விடுங்க. பெரிய எடுத்த செய்தி, நம்ம பையன் நகராட்சி பள்ளியில் படிச்சுட்டு எல்லா பாடத்திலையும் அதிகமாக மதிப்பெண் வாங்குறான். ஆனால் பக்கத்து வீட்டு தலைமை ஆசிரியர் வீட்டு பையன் மண்ணை கவரானே, கடவுள் இருந்தா என்ன செஞ்சிருப்பார்? இந்த பையனோட அப்ப நமக்கு எதிராக கலகம் செய்யறான், அவன் பிள்ளைக்கு படிப்பு கொடுக்காம இருந்திருக்கணும் இல்லையா? ஏன் அப்படி செய்யலை? ஏன்னா கடவுள் இல்லைங்க. நம்ம கிட்ட சாப்பாட்டுக்கு கூட ஒன்றுமே இல்லை. ஆனால் பக்கத்து வீட்டு அக்கா ஏதோ கொஞ்சம் அரிசி பருப்புன்னு கொடுக்குறா, வாங்கி பொங்கி சாப்பிட்றோம் இல்லையா? ஆனால் ஒரு பெரிய கோயிலே கட்டி திருவிழாவை தொடர்ந்து நடத்திக்கிட்டு வர பெரும் பணக்காரங்கள் எல்லாம் வெறும் மாத்திரை தான் சாப்பிட்றாங்களாமே தெரியுமா? கோயில் இருக்கிறது கடவுள் இல்லைன்னு சொல்லி தெரியுறதெல்லாம் நீங்கள் வீட்டு வாடகையை கூட கட்டாமல் இருக்கிறீங்க. வீட்டு உரிமையாளர் 5 மாசமா வாடகையே கேட்காம இருக்கும்போது கொடுமான்னு சொல்றாரு. ஆனால் கடவுளுக்காக ஏதோ செய்கிற அந்த அரசியல் அம்மாவை எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு சிறையில் போட்டாங்களே, அது ஏன்? கடவுள் இல்லைங்க. அப்போ கடவுளை கும்பிடுறவங்க எல்லாம் முட்டாளா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாம், முட்டாளுங்கன்னு சொல்ல முடியாது, அறிவில்லாதவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அறிவு இருந்து அதை பயன்படுத்த தெரியாதவங்கன்னு சொல்லலாம். ஏன்னா கடவுள் ஒரு கோட்பாடு, அது ஒரு நல்லா வாழ வைக்கிற வழிமுறை, உண்மையாக உழைச்சி வாழ சொல்கிற ஒரு வழிமுறை, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாதுன்னு சொல்கிற ஒரு நன்முறை, நல்லது செஞ்சால் நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சால் கெட்டது நடக்கும்னு சொல்கிற ஒரு நல்ல நெறிமுறை. பொய் சொல்லாமல், திருடாமல், ஏமாத்தாமல், ஊழல் செய்யாமல், அடுத்தவங்க இரண்டகம் செய்யாமல் ஒழுக்கத்தோடு வாழ சொல்கிற ஒரு அழகான கோட்பாடு. ஆமாம், இல்லாதவங்களுக்கு மட்டுமல்ல, இருக்கிறவங்களுக்கும் எல்லாமாவும் இல்லாமல் இருக்கிற ஒரு நம்பிக்கை கோட்பாடு. அவ்வளவுதான். கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை, கடவுளை படைத்தவன் முட்டாள், கடவுளை பரப்பியவன் திருடன், கடவுளை வழிபடுபவன் காட்டு மிராண்டி என்று முடித்தாள். தலை கவிழ்ந்திருந்தவன் நிமிர்ந்தான். அதை பார்த்து அவள் மீண்டும் தொடர்ந்தாள். இது எதையும் புரிஞ்சிக்காம பெரியாருக்கு காவி பூசுறவங்களை போல நீங்களும் கருப்பு சட்டை கழுக்கி எறிஞ்சிட்டு காவி உடுத்த போறேன்னு சொல்றீங்களே, உங்களுக்கும் அவங்களுக்கு என்ன வேறுபாடு என்று அவங்களுடைய தவறை சுட்டி காட்டினாள். அவன் அவளை மிகுந்த வியப்போடு நோக்கினான். என்ன அப்படி பார்க்குறீங்க? என்னடா ஒன்றும் தெரியாததா இருந்தா இவ இப்படி பேசுகிறாள்னு பார்க்குறீங்களா? நான் பேசலைங்க, நீ ராமசாமியை தூக்கி வெளியே போட சொன்னீங்களே, அந்த பெரியார் பேசுகிறார் என்று அந்த நூலக அலமாரியை கை நீட்டி காட்டினாள். கிளுகிழுப்பியுடன் விளையாடி கொண்டிருந்த குழந்தை இப்போது பெரியார் பொம்மையுடன் விளையாடி கொண்டிருந்தது. மறுநாள் மாலை நண்பர்கள் ராமச்சந்திரனும் ராமசாமியும் எப்போதும் சந்திக்கிற முருகன் கோயில் தோட்டத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ராமச்சந்திரனின் நெற்றியில் எப்போதும் போல் வடகலை நாமம் இருந்தது. ராமசாமி கருப்பு சட்டையுடன் வந்திருந்தான். அப்போது அங்கே ஒருவர் மிடுக்கான உடையுடன் பாதுகாவலர்கள் இருவரும் புடைசூழ அங்கே வந்தார். இவர்களை பார்த்து, இனிமே இங்கெல்லாம் வரக்கூடாது என்றான் அவரிடம் வந்த ஒரு காவலன். ஏன் என இருவரும் ஒரே நேரத்தில் கேட்க, ஐயா ஐயா தான் துரைசாமி, இந்த கோயிலும் இந்த தோட்டமும் ஐயாவுக்கு தான் சொந்தம்னு உச்ச நீதிமன்றம் ஆணை போட்டிருக்கு, அதனால் இனிமேல இங்கெல்லாம் அனுமதி இல்லாமல் வரக்கூடாது என்று விளக்கம் கொடுத்தான். அப்போது டிங் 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 என்று கோவிலையே இடிப்பது போல் கோயில் மணி ஒலித்தது. அவர்கள் சென்றதும் நடந்து வரும்போது ராமசாமி ராமச்சந்திரன் கேட்டான், அது சரி, முருகர் சாமி, பிள்ளையார் சாமி, ராமசாமி, சிவன் சாமி, பெருமாள் சாமி, எல்லா சாமியும் சரி, அது யார் துரைசாமி? அது எங்கேருந்து வந்துச்சு? நன்றி, வணக்கம்.